ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழுலக இன்பம் பயக்க இனிதுடன் வீத்திருந்து ஆழ்கின்ற எங்கள் பிரான் அன்பு தமர்ந்துரையின்ன அணிபொழில் சூழ் திருவாறன்விளை அன்பு தமர்ந்து வலஞ்செய்து கைதொழும் நாள்களுமாகும் கொலோ. இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழுலக இன்பம் பயக்க இனிதுடன் வீத்திருந்து ஆழ்கின்ற எங்கள் பிரான் அன்பு தமர்ந்துரையின்ன அணிபொழில் சூழ் திருவாறன்விளை அன்பு தமர்ந்து வலம் செய்து கைதொழு நாள்களுமாகும் கொலோ. ஆகுங்கொல்லை முன்னின்னி அகலிடம் முத்தவும் ஈரடியே ஆகும் பரிசு நிமிர்ந்த திருக்குறளப்பனமர்ந்துரையும் மாகந்திகள் கொடிமாடங்கள் நீடு மதில் திருவாறன்விளை மாக நீர் கொண்டு தூவி வலஞ்செய்து கைதொழக் கூடுங்கொலோ. கூடுங்கொல்வைகளும் கோவிந்தனை மதுசூதனை கோளரியை ஆடும் பரவமிசை கண்டு கைதொழுதன்னி அவனுரையும் பாடும் பெரும் புகழ் நான் மறைவேள்வியைந்து ஆரங்கம் பண்ணினர்வாள் நீடு பொழில் திருவாறன்விளை தொழ வாய்க்குங்கொல் நீச்சலுமே. வாய்க்குங்கொல் நீச்சலும் எப்பொழுதும் மனத்தீங்கு நினைக்கப் பெற வாய்க்குங்கரும்பும் பெருஞ்சன்னலும் வயல் சூழ் திருவாறன்விளை வாய்க்கும் பெரும் புகழ் மூலகீசன் வடமதுரை பிறந்த வாய்க்கும் மணிநிற கண்ணபிராந்தன் மலரடி போதுகளே. மலரடி போதுகள் என் நெஞ்சத்தெப்பொழுதும் இருத்தி வணங்க பலரடியார் முன்பருளிய பாம்பணையப்பன் அமர்ந்துரையும் மலரின் அணி நடுமாடங்கள் நீடு மதில் திருவாறன்விளை உலக மலிபுகழ் பாட நம்மேல் வினையொன்னுமில்லா கெடுமே. ஒன்னுமில்லா கெடும் முத்தவும் தீவினை உள்ளித் தொழுமின் தொண்டீர் அன்னங்கமர்வென்னு உருப்பிணி நங்கை அணிநெடுந்தோள் புணர்ந்தான் என்னும் எப்போதும் என் நெஞ்சம் துதிப்ப உள்ளே இருக்கின்னபிரான் நின்னவனி திருவாரன் விளை என்னும் நீள் நகரமதுவே நீள் நகரமதுவே மலர்ச்சோலைகள் சூழ் திருவாறன்விளை நீள் நகரத்துறை இன்னபிரான் நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோன் வாணபுரம்புக்கு முக்கட்பிரானை தொலையவெம்போர்கள் செய்து வாணனை ஆயிரம் தோள் துணித்தான் சரணன் நிமத்தொன்னிலமே அந்நிமத்தொன்னிலம் நின் சரணே என்ன அகலிரும் பொய்கையின் வாய் நின்னுதன் நீள்களலேத்திய ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தபிரான் சென்னங்கினி துறை இன்ன செழும்பொழில் சூழ் திருவாரன் விளை பொன்னி வலஞ்செய்ய ஒண்ணுமோ தீவினை உள்ளத்தின் சார்வல்லவே தீவினை உள்ளத்தின் சார்வல்லவாயி தெளிவிசும் ஏறலுத்தால் நாவினுள்ளும் உள்ளத்துள்ளும் அமைந்த தொழிலினுள்ளும் நவின்னு யாவரும் வந்து வணங்கும் பொழில் திருவாரன் விளையதனை மேவி வலம் செய்து கைதொழக் கூடுங்கொல் என்னும் என் சிந்தனையே. சிந்தை மத்தொன்னின் திறத்ததல்லா தன்மை தேவபிரானறியும் சிந்தையினால் செய்வதானறியாதன மாயங்கள் ஒண்ணுமில்லை. சிந்தையினால் சொல்லினால் செய்கையால் நிலத்தேவர் குழு வணங்கும் சிந்தமகிழ் திருவாரன் விளையுறை தீர்த்தனுக்கத்தபின்னே தீர்த்தனுக்கத்தபின் மத்தோர் சரணில்லை என்னெண்ணி தீர்த்தனுக்கே தீர்த்த மனத்தனாகி செழுங்குருகூர் சடகோபன் சொன்ன தீர்த்தங்களாயிரத்துள் இவை பத்தும் வல்லார்களை தேவர் வைகள் தீர்த்தங்களே என்று பூசித்து நல்கி உரைப்ப தந்தேவியர்க்கே. தீர்த்தனுக்கத்தபின் மத்தோர் சரணில்லை என்னெண்ணி தீர்த்தனுக்கே தீர்த்த மனத்தனாகி செழுங்குருகூர் சடகோபன் சொன்ன தீர்த்தங்களாயிரத்துள் இவை பத்தும் வல்லார்களை தேவர் வைகள் தீர்த்தங்களே என்று பூசித்து நல்கி உரைப்பர் தம் தேவியர்க்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.